உங்களுக்கு நல்லா எல்லா அனைத்து இதுவுமே தெரியும். எவ்வளோ விஷயங்கள் நாங்கள் காவல் மதுரையில் என்ன விஷயங்களை செய்கிறோமோ எல்லா விஷயங்களும் முயற்சிகள் எல்லா விஷயங்களும் நாங்கள் எடுத்துகிட்டு தான் இருக்கோம். அதில் எல்லாமே டே டு அஃபேர் நாங்கள் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கோம். என்ன விஷயங்கள் செய்யலாம், மக்களுக்கு என்ன உதவி பண்ணலாங்கிற வரைக்கும் கைட்லைன் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதில் இப்போ கைது நடவடிக்கைகள் அது ஒரு பக்கம் போனாலும் ப்ளஸ் அந்த சட்டத்துக்கு உட்பட்டான விஷயங்கள் என்ன வழிமுறைகளோ அது போயிட்டு தான் இருக்குது. அதில் விசாரணை வந்து இந்த சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு ஒரு முடிவு பண்ணுற அளவுக்கு வந்திருக்கு. அது விசாரணை அதிகாரி பண்ணுறது. நம்ம மக்களை இவ்வளோ கஷ்டப்படுறதுக்கு நாங்கள் வந்து விருப்பங்கள் எங்களுக்கு கிடையாது. அதில் ஏன் இவ்வளோ விஷயங்கள் வராங்க, ஒரு எதிர்ப்பு தெரிவிச்சு ஒரு நேற்று ஒரு பலமான ஒரு எதிர்ப்பு வரைக்கும் போயிருச்சு. முதலமைச்சர் கவனத்தை வரைக்கும் நேற்று போயிருச்சு. அதில் அதிகாரி மூலமாக போயிருச்சு, செய்தி ஊடகங்கள் பூரா போயிருச்சு. நீங்கள் டெய்லி வாட்ஸ்அப்பில் பார்த்துட்டு இருக்கீங்க என்னென்ன விஷயம் நடத்துறதுங்க அப்டேட்டாக ஓடிட்டு இருக்கு எல்லாமே. இதான் நம்ம கடைசி நல்லா இருக்கீங்களா? நாங்கள் பார்த்து இவ்வளோ அடையாளம் மாறி போச்சு.
மாற்றம்
இப்போ மாற்றங்கள் தெரியும். அதனால இது நான் வெளிப்படையாக சொல்றேன்னா, எனக்கு என்னமோ இந்த நம்ம சமுதாய மக்கள்கிட்ட பார்க்கும்போது ஒரு விதமான இணக்கம் வந்துருச்சு. நான் வேலை பார்த்த இடத்துல சரி, எனக்கு முன்னாடி உள்ளவங்கள எங்கே வேலை பார்த்தாலும் சரி, நேற்று ஜெயக்குமார் ஐயா பேசும் அவருக்கும் நான் எனக்கு பழக்கம். பரமக்குடி பரமக்குடியில் இருக்கும்போது ஒரு இணக்கம் வந்துருச்சு, ஒரு சந்தர்ப்பம் வந்துருச்சு. இதே மாதிரி விஷயங்கள் ராஜபாளையத்தில் இருக்கும்போது புதுப்பட்டியில் ஒரு விஷயம் இருக்கும்போது நாங்கள் ஒரு சுகமான உறவை ஏற்படுத்தி முடிச்சு கொடுக்குறோம். அவனியாபுரத்தில் இருக்கும்போது நண்பர் இருக்கும்போது தான் ஏகப்பட்ட விஷயங்கள் தெரியும் நமக்கு. அதனால இந்த நாங்கள் இந்த டீம் இருக்கிற வரைக்கும் நாங்கள் எங்கள் சைடில் காவல்துறை சார்பாக பேசுகிற அனைத்து விஷயங்களும் உணர்வுபூர்வமான விஷயங்கள், உண்மையான விஷயங்கள். மக்களை சமாதானப்படுத்துறதுக்கோ இல்லை வேற விஷயங்களை வழிகாட்டுறது மாற்று கொண்டு போறதுக்கான கருத்துக்களே கிடையாது. நாங்கள் பேசுகிற எல்லாமே தெரியும். எங்களோட பழகின நண்பர்களோட விஷயங்கள் எல்லாமே புரிஞ்ச விஷயங்கள். இப்போ அதான் அவங்க சிஸ்டர்கிட்ட நேற்று கூட பேசிட்டு இருந்தேன், என்னம்மா ஏதாவது ஒரு விஷயங்கள் சொன்னாங்க. இந்த நிகழ்வு இல்லாமல் வேற சுத்தமான நிகழ்வு இருந்தாலுமே ஒரு நாள் கிழமை கூட வந்து 3ஆவது நாள் 5வது நாள் ஏதாவது வந்துட்டு அடுத்து ஒரு நல்ல விஷயங்கள் பேசினீங்கன்னா தான் அடுத்து ஒரு இதாக இருந்தாலும் மற்ற விஷயங்கள் வந்தாலும் நல்ல உறவுகள் வருங்கிறது இயற்கை. இல்லை சமுதாய மக்கள் நீங்கள் நல்லா தெரியும். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அடுத்த கட்டத்துக்கு ஒரு நல்ல விஷயம் பேசுனீங்கன்னா தான் அந்த கசப்பான விஷயங்கள் போய் நல்ல விஷயங்கள் உறவுகள் வருங்கிறது. இப்போ அடுத்து உங்கள்கிட்ட இருந்து என்ன எதிர்பார்ப்புகள் இருக்குது, எங்கள் சைட்லேருந்து நாங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டீங்க அப்படின்னா நாங்கள் அடுத்த கட்ட நகர்வுக்கு நாங்கள் போகிறதுக்கு வசதியாக இருக்கும். தெரியும் காவல்துறையோட பணிங்கிறது எவ்வளோ கஷ்டம்னா, அடுத்து என்னென்ன ப்ரோக்ராம் வரும், என்னென்ன விஷயங்கள் நாங்கள் செயல்படுத்த போகிறோம், இந்த மாதிரி விஷயங்கள் நாங்கள் அடுத்து மனு விசாரணைக்கோ இல்லை விஷயங்கள் போகிறதுக்கோ எங்களுக்கு கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுத்தீங்கன்னா மற்ற காவல்துறைக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். இதுதான் எங்களோட கருத்து. நீங்கள் என்னங்கிறது சொல்லிட்டீங்கன்னா நம்ம அது கருத்து.
இப்போ வரலும் என்ன நடந்துக்கிட்டு இருக்கிறது உங்களுக்கு நல்லா உங்களுக்கு தெரியும். நாங்கள் என்ன செய்யணும்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க?
இருங்க, அவர்கிட்ட கேட்கிறாரு, அவர்கிட்ட
டேய் டேய், வெளியே பேர் பேசாம சொன்னாங்க.
சரி, வேணாம் ஆடான்னு கேட்டுட்டாங்க.
அதனால ஏன் சாரு கூட தான் பேசுவாங்க.
பேசாம இருக்கணும். என்ன சொல்லுங்க,
என்ன பேசுறீங்க
இப்போ இல்லை அதான் இப்போ நம்ம சொல்லியிருக்க
இரு, அவர் கேட்கட்ட பேசட்டும்.
டேய்,
விஷயங்கள்,
ஏன் சாரு கூட கேட்கிறாருல, அவர் பதில் சொல்லி அந்த பேச்சு முடியட்டும்டா, அப்புறம் சொல்லுங்கடா.
என்ன பேசுறேன்? அவங்க என்னதுக்கு நம்மளை கூப்பிட்டு உட்கார வச்சு கேட்டு சொல்லுங்க. அதுக்காக தான் ப்ரொசீஜரு.
அதான் அந்த விஷயங்கள் ஒரு கிளியரா
நானே நீயும் ரெண்டு பேரும் லவ் பண்ணிட்டோம்னு வச்சுக்க, முறைப்படி உட்காந்துக்கிட்டு உன் வீட்டில் பொண்ணு இருக்கு, என் வீட்டில் மாப்பிள்ளை இருக்கு, நம்ம பேசத்தானே செய்வோம். அது மாதிரி எங்களுக்கு எல்லாமே தெரியும், உங்களுக்கும் தெரியும் நாங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம்ட்டு, நீங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க, நாங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம், அதுக்கேற்ற மாதிரி பேசுவோம்.
இல்லை. இந்த இயல்பு சார் கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்லிடுறேன். இப்போ ஒரு நிகழ்வு நடந்துருச்சு. நிகழ்வு நடந்து ஒரு காலங்கள் ஒரு 3 நாள் 4 நாள் கழிச்சிருக்காரு. அடுத்து நம்ம வந்து என்ன அடுத்த கட்ட வரோம் அப்படின்னம்னா, இப்போ ராமர் பாண்டிங்கிறது நம்ம ஏரியாவுக்கு என்ன கட்சி என்பது நம்ம மதுரை மக்களுக்கு நம்ம விஷயங்கள் தெரியும். ஒரு நடந்து போனதுக்கு அப்புறம் நம்ம போய் அவரை போய் தனிமையில அப்படி வச்சு யாருமே இல்லாத மாதிரி ஒரு இடத்துல போய் தனிமையா வச்சிருக்கிற ஒரு ஆத்மாவுக்கு நம்ம செய்த விஷயங்கள் இவ்வளவு சொந்த பந்தங்கள் இருந்து இந்த விஷயங்கள் அவரை போய் நம்ம வைக்கிறது அது எப்படி சொல்றதுன்னு தெரியல. இந்த விஷயங்கள் தெரியல. அதுக்கு நம்ம வந்து இங்க வந்து ஒரு சிறப்பான விஷயங்களை பண்ணி ஒரு நல்லடக்கம் பண்ண அப்படின்னம்னா நல்லா இருக்குங்கிறது வந்து காவல்துறையோட ஒரு அது காவல்துறை எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும்.
குழந்தைகளுக்கு பதில்
அதான் அந்த பதில். அதுக்கு தான் அடுத்து என்ன எதிர்பார்க்குறேன் நாங்க. ஆமா, அங்க வச்சுக்காம நம்ம இங்க வந்தோம் அப்படின்னம்னா ஒரு நல்லடக்கம் பண்றதுக்கு என்ன விஷயங்கள் ஏற்பாடு பண்றோமோ அடுத்து.
இப்போ வந்து இப்போ நீங்கள் சொன்னது என்னன்னா, சாதாரணமாக இல்ல இல்ல
நீ
இப்போ வந்து நீங்கள் சொன்ன கான்செப்ட் எங்களுக்கு அது உடன்பாடு. எங்களுடைய பாடி ஒன்று வந்து வெளி மாநிலத்தை மாவட்டத்தில் வந்து காணாமல் நாட்கள் ஆகிடுச்சு. இன்னைக்கு 5வது நாட்கள் ஆகிடுச்சு. அதனால வந்து எங்களுக்கும் வந்து பழக்கம் இல்லை. அவருடைய மனைவி, தங்கச்சி, அப்பா, அவங்கெல்லாம் வந்து எங்களை விட அதிகமான பழக்கம். நாங்கள் இப்போ நிகழ்வை பொறுத்த சம்பவத்தை பொறுத்துமே அதை வந்து சாதாரண ஆட்கள் வந்து வந்து அங்கே ஆஸ்பத்திரியில் இருந்தார், இறந்துட்டாரு அப்படின்ற மாதிரி இருந்தால் இவ்வளோ தூரத்துக்கு வந்து பண்ண போகிறதில்ல. ஒரு கட்டத்தில் வந்து ஸோ இதை பொறுத்தளவுக்கு இது வந்து அந்த பிற்காலங்கள் இப்போ நடந்த நிகழ்வுகள்லாம் வைக்குது அப்படின்ற மாதிரி இருந்தால் அது வந்து லீகலாக சட்டப்படி பிரகாரம் என்ன கொடுக்குதோ அது கொடுத்தே ஆகணும். அது பெரிய அளவுக்கு நாங்கள் ஒரு டிபார்ட்மெண்ட்டில் அது கொடுத்தே ஆகணும். அதை நாங்கள் வந்து பண்ணிக்கலாம் வச்சுக்கலாம். இப்போ அதுக்கு வந்து இப்போ வந்து ஃபஸ்ட்டில் வந்து 124 போட்டுருக்கோம் ஃபஸ்ட்டில். அதுக்கு பின்னாடி வந்து இப்போ 7 பேர் வரைக்கும் வந்து ஓகே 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 ஓகே. அதுக்கு பின்னாடி வந்து இப்போ 7 பேர் வந்து சரண்டர் ஆகிருக்காங்க. ஆனால் நம்ம டிபார்ட்மெண்ட்லேருந்து யாரையுமே வந்து நேரடியாக போய் ரிமாண்ட் பண்ணல, அரெஸ்ட் பண்ணலை, பிடிக்கல. வெஹிக்கிளை பிடிச்சிருக்கிறோம், மற்ற எல்லாமே வந்து பார்த்துருக்கோம், வச்சுருக்கோம். இருந்தாலும் கூட அக்யூஸ்டு யார் அப்படிங்கிற மாதிரி நம்ம போய் பிடிக்கல, அவங்களா வந்து காட்டிட்டு சரண்டர் பண்ணியிருக்கிறாங்க. அந்த சரண்டர் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக நமக்கு எல்லாமே தெரியும். போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை காட்டி ஈவன் பப்ளிக்கு நிறைய நிறைய விஷயங்கள் தெரியுது. பார்த்துருக்கோம். உண்மையான குற்றவாளிகளை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக சில பேர்கள் வந்து கூலி காசு வாங்கிக்கிட்டு அவங்களாக போய் வந்து ரிமாண்ட் ஆகிருக்கு. இது மாதிரிக்கான செயல்கள் நடந்துட்டு இருக்கு. இப்படி ஒரு உயிர் வந்து ஒரு உள்ளபடியே வந்து இது வந்து ஒரு சமூகத்தினுடைய ஒரு இயக்கத்தை நடத்திட்டு தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் சபை அப்படின்னு சொல்லி ஒரு இயக்கத்தை கட்டி வளர்த்துட்டு இருக்கிறார். அவர் ப்ரீவியஸ் காலத்தில் இளைஞராக இருக்கும்போது வந்து சில அக்ரஸிவ் நடந்திருக்கலாம், வந்திருக்கலாம், பண்ணியிருக்கலாம். ஆனால் அதெல்லாம் கடந்து இன்றைக்கு வந்து அவர் சமூக தலைவராக வந்து இன்றைக்கு வந்து நடந்துட்டு இருக்கார். அவரை வந்து இயக்கம் இருக்குது, பிள்ளைகள் இருக்குது, சொந்தங்கள் இருக்குது, உறவுகள் இருக்குது, எல்லாமே இருக்குது. அதனால உண்மையான குற்றவாளி கண்டிப்பாக இந்த விஷயத்தில் வந்து கண்டிப்பாக பண்ணணும், வழக்கு உள்ள வந்து ஆகணும். இது வந்து முதன்மையான வழக்கு. அதுக்கு வந்து நம்மளுடைய காவல்துறை வந்து என்ன நடவடிக்கை எடுத்தாங்க? 7 பேர் வந்து ரிமாண்ட் ஆகிருக்காங்களே ஒழிய, அவங்களாம் சரண்டர் ஆயிருக்காங்களே ஒழிய, நம்மளுடைய காவல்துறை இவ்வளோ பெரிய அட்ராசிட்டி நடந்ததுக்கு வந்து யாரையும் ஒருத்தரை கூட வந்து அரெஸ்ட் பண்ணவே இல்லை. இதுக்கு என்ன காரணம்? அப்போ உண்மையான குற்றவாளிகளை வந்து நம்மளுடைய காவல்துறை வந்து காப்பாற்ற நினைக்குதா?
காப்பாற்ற நினைக்குது.
நினைக்குது.
இன்னைக்கு
வீரர் ராமர் பாண்டியர் படுகொலைக்கு காரணமான பின்னால் இயங்கும் சக்திகளை தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். குண்டர் தடுப்பு சட்டத்தில் கைது செய், கைது செய், கைது செய், கைது செய்.